ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கான மிக முக்கியமான விஷயம் ஒன்று உன் கைகூடி வரப்போகிறது. உனக்கு மிகவும் பிடித்த ஒன்றை உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த ஒன்றை உன் கைகளில் வந்து சேர்க்கும்போது நீ எவ்வளவு ஆனந்தமாக இருக்கப் போகிறாய் என்பதை நான் பார்க்கப் போகிறேன். நாளைய நாளை உனக்காக நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். ஏன் எந்த முடிவு எடுக்கும் பொழுது விரைவில் எடுத்துவிடு. நாளை நாளை என்று உனக்கான நாளை நீ தள்ளிவிட்டு போகாதே. உன் முடிவில் நீ தெளிவாக இருக்கும் பொழுது உன்னை யார் என்ன செய்ய முடியும்? நீ வீணாக மற்றவர்கள் பற்றிதானே நீ வீணாக மற்றவர்கள் பற்றிதானே நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ கீழே விழும்பொழுது உன்னை யார் தூக்கிவிட்டார்? இந்த varahi அம்மாவை தவிர உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று சில நேரங்களில் அழுது கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களை ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என் அன்பு குழந்தையே, உனக்கான செயலை நீ செய்யும் பொழுது துணிச்சலோடு செய், மிகவும் தைரியமாக செய். இங்கு நடப்பது என்னவென்றும் என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், இங்கு நடப்பது என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு வெற்றி தோல்வி வருவது என்பது நான் ஏற்கனவே தீர்மானித்ததுதான். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடம் இல்லை. வெற்றி வந்தால் மட்டும் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறாய். தோல்வியை கண்டு துவண்டு விடுகிறாய். தோல்வியை கண்டு பயம் கொள்கிறாய். ஏன் குழந்தையே இப்படி செய்து கொண்டிருக்கிறாய்? நீ தோல்வி அடையும் பொழுதுதான் அதில் இருந்த அதிக அனுபவ பாடத்தை கற்றுத்தீர்கிறாய். அதற்காக நான் தோல்வியை தான் பெற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உன்னை மீறி வந்துவிட்டால் அதையும் நீ ஏற்றுக்கொள்ள பழகு என்று தான் சொல்கிறேன். நான் நினைத்த விஷயத்தில் எல்லாம் வெற்றியில்தான் முடிய வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய ஆசையாக இருக்கிறது. நீ ஆசைப்படுவதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் எல்லா நேரங்களிலும் நான் வெற்றித்தான் பெற வேண்டும் என்பதில் சாத்தியம் இல்லாத ஒன்று தானே. என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது யுத்த காலத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அதில் என்ன பண்ணலாம் என்று தானே நீ யோசிக்கிறாய்.
அங்கே இருந்து உனக்கு யோசிக்க நேரமில்லை. அடுத்தது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் நீ மிக கவனமாக இரு. உன்னுடைய கவனத்தை வேறு எதிலும் திசை திருப்ப வேண்டாம். நீ எப்படியாவது விழுந்து விடுவாய் என்று மற்றவர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு பொழுதும் நான் என் குழந்தையை அந்த நிலைக்கு கொண்டு செல்ல மாட்டேன். நீ விழுந்து விடுவதை பார்த்து அவர்கள் சிரிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் உன்னை எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு தரைக்குறைவாக நினைக்கின்றார்களோ அதே அளவுக்கு உன்னை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். நிச்சயம் நீ பெருமகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். என் varahi அம்மா சொன்னதை நடத்தி காட்டிவிட்டார் என்ற ஆனந்தமும் உன்னுள் இருக்கத்தான் போகிறது. இதுவரைக்கும் நீ எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாய், அதையும் அவர்கள் பார்த்து ஆனந்தப்பட்டுத்தான் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னிடம் ஆறுதல் சொல்வது போல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நீயோ அதை உண்மை என்று நம்பிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் யார் உன்னிடம் உண்மையாக பேசுகிறார்கள், யார் உன்னிடம் போலியாக பழகுகிறார்கள், யார் உன்னிடம் சந்தோஷமாகவும் பேசுகிறார்கள் என்பதை நான் விரைவில் உனக்கு காட்டப் போகிறேன். அதற்கான தருணம் எல்லாம் இதோ வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும். ஆனால் நிச்சயமாக உனக்கான முழு முயற்சியை அதில் செலுத்த வேண்டும். உனக்குள் எந்த ஆசை வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்குள் எந்த ஆசை வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் மிகப்பெரிய ஆசையை இலக்காக வைத்துக்கொள். அதை தடை ஒன்றும் இல்லை. உன் கூடவே சேர்த்து வேகமும் விவேகமும் பயணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ எவ்வளவு பெரிய ஆசைப்பட்டாலும் அதை மிக எளிதாக நிறைவேற்றிவிட முடியும். அதை தான் நான் திரும்ப திரும்ப என் குழந்தைகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஆசைப்படுவதும் தவறு இல்லை, நான் நடத்தி காட்டுவதிலும் தவறு இல்லை என்று. ஆனால் நீ அதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறாயா என்பதை பொறுத்துதான் அது உனக்கானதை தீர்மானிக்கும். ஆனால் முதலில் முயற்சி செய்யும் போதுதான் நம்பிக்கை இழக்கின்ற மாதிரி பல பேர் பலவிதமாக பேசுவார்கள். ஏனென்றால் நீ அப்பொழுது முயற்சி என்னும் படிக்கட்டில்தான் பயணம் செய்கிறாய். நீ முயற்சி செய்யும் பொழுது உன்னை யாருமே கண்டு கொள்ளவில்லையே என்று வருத்தப்படுவாய். அப்பொழுது அப்படித்தான் இருக்கும். தோல்வி அடையும் போது உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஆனால் நீ வெற்றி என்னும் கிரீடத்தில் அலங்கரிக்கும் பொழுது மட்டும்தான் நான் தான் முழு காரணம் என்று சொல்வதற்கு இங்கு பல பேர் உண்டு.
இதுதான் இந்த மாயை உலகம். இங்கு பல பேர் பல பேருடைய வாழ்க்கையிலும் இந்த அனுபவத்தை உணர்ந்திருக்கலாம். நீ எதை நினைத்துமே வருத்தம் அடைய வேண்டாம். யார் என்ன சொன்னால் என்ன, உன் வேலையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உன் மனதில் உன் இலக்கை தவிர நீ பயணம் செய்ய வேண்டாம். நீ போகும் பாதையும் தெளிவாகத்தான் இருக்கப் போகிறது. தடைகள் வருமோ என்று தானே நீ பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்கு வழியே இல்லை என் அன்பு குழந்தையே. ஏனென்றால் உன் கையை பிடித்து வழி நடத்தி செல்வது இந்த varahi அம்மா தான். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தோல்வியை தந்து விடுவேனா? நீ வெற்றி பெறுவது நிச்சயம். உனக்காக உன் varahi அம்மா தினந்தோறும் நான் உன்னை பார்த்து கொண்டும் உன் சந்தோஷத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருப்பது உனக்கு தெரியாது. நான் உன் மனக்கணக்கை நான் உன் மனக்கணக்கை நிறைவேற்ற போராடி கொண்டு தான் இருக்கின்றேன். நீ இப்பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுகின்றாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ வரும் காலத்தில் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாகும். ஏன் உறுதியாக சொல்கிறேன் என்றால், கடவுள் என்பது முதலில் சோதிப்பார்கள், ஆனால் கைவிட மாட்டார்கள். அதே போலத்தான் இந்த varahi அம்மாவும் உன்னை சோதிக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். ஆனால் இறுதியில் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கை கொள். அதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி பாதையை உன்னை அழைத்துச் செல்லும். அந்த பாதையில் நீ செல்லும் பொழுதும் நானும் உன்னிடம் சந்தோஷமாக உன்னிடம் வந்து சேர்வேன். அப்பொழுது நீ என்னிடம் எனக்கு நன்றியை சொல்வாய். அம்மா தாயே, நீங்கள் சொல்வது போல் எனக்கு நடந்துவிட்டது, என் வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்து விட்டது, இதுவே எனக்கு போதும் என்று நீ சொல்வாய். அப்பொழுது என்னிடம் உன் மனதார என்னை வேண்டிக் கொண்டு எனக்கு வேண்டியதை நீ செய். அப்பொழுது நான் சந்தோஷமாக நீ செய்ய போவதை ஏற்றுக்கொள்கின்றேன். அம்மா சொல்வதை நிதர்சனமான உண்மையாக கருதி கொண்டு எல்லாவற்றையும் நினைத்து பயப்படாதே. அனைத்தையும் நான் சரி செய்து தருகிறேன். கூடிய விரைவில் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நிச்சயம் நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.